Friends, good morning. காலைல மணி பார்த்தீங்கன்னா 6:10 ஆகுது. நான் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு காலைல சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலைல வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஒரு 6:45 7 மணி அந்த டைமில் தான் வந்துட்டு நேரமே விடியுது. அது வரைக்கும் இந்த மாதிரி ராத்திரி மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. முன்னெல்லாம் அந்த சம்மர் டைம்லலாம் 6 மணினா நல்ல வெளிச்சம் வந்துடும். இப்போ அப்படிலாம் இல்லை. வெளியில் பார்த்திங்கன்னா நல்ல பனியாகும். இந்த விண்டோ ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு பனி உருகி அப்படியே ஊற்றிட்டே இருக்குது. எல்லா விண்டோவும் க்ளோஸ்டு வீட்டுக்குள்ளே. ஆனாலும் அவ்வளோ குளிர் தெரியுமா நைட்டெல்லாம். செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட்டு. இன்றைக்கி வந்துட்டு தக்காளி ரசமாக்கும் லஞ்சுக்கு செய்ய போகிறேன். அதோட ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் மல்லி, ஒரு 6 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு மல்லி இலை. இப்போ இது இவ்வளோத்தையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். ஒரு சட்டி ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோம்ல அந்த மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதை லைட்டாக வந்துட்டு வதக்கிக்கணும். 2 தக்காளி இருக்குல்ல, அதை வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ இந்த தக்காளி லைட்டாக வந்துட்டு வதங்கட்டும், ரொம்ப வந்து வதங்க வேண்டாம். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்துட்டு ஊற வச்சு அதோட தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் சேர்த்துப்போம். இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு. இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்துடட்டும், நம்மளோட ரசம் வந்துட்டு ரெடி ஆயிரும். மேலே வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிற டைமில் மல்லி இலை உண்டுல்ல, அதை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும். அவ்வளோதான், ரசம் ரெடி. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ரசம் வந்துட்டு ட்ரை பண்ணலான்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது புது மெத்தடில் செஞ்சால் அதையும் வந்துட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் செய்கிறதுல இது வந்துட்டு ஒரு மெத்தட் ரசம், தக்காளி ரசம் டக்குன்னு செய்கிறதுக்கு நான் வந்துட்டு இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஆ, குட் மார்னிங்மா.
படிக்கிற பிள்ளைய கெடுத்துருவியா பிள்ளையா?
இல்ல.
அவன் தான் குளிருதுன்னு வந்து படுத்துருக்கான்.
நான் ஓகே சொல்லி தான் எழுதுவேன்.
ம்.
ஹிந்தி ரைட்டிங் போயிட்டுருக்கு, பெட்ஷீட்டுக்கு உள்ளே இருந்து போயிட்டுருக்கு.
ம். ம்.
டேய், இப்படியாடா எழுதுவாங்க?
குளிருதுல்ல.
குளிரும் உங்களுக்கு.
ஆமாம்.
வெளியே வச்சாலே குளிரும்.
வெளியில் வச்சாலே குளிருதா?
ம்.
அப்புறம்
நீ தான் சொல்லணும்.
நான் தான் சொல்லணுமா?
ம்.
நான் கதையாக சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா.
எந்திங்க, டைம் ஆச்சு.
ஆமாம்.
சமையல் நான் முடிக்க போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் எந்திக்க கூட இல்லை. அப்புறம் ஏதோ வைரஸ் வந்துட்டு வந்திருக்கான்.
தெரியல என்னன்ட்டு.
இப்படிதான் சொல்கிறாங்க.
ஆனால் நான் நேற்றுக்கு வந்துட்டு பார்த்தேன், சைனாலேருந்து நம்ம ஊரில் ஒரு அண்ணா அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, மெடிக்கல் ஃபீல்டில் தான்.
ம்.
அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சும்மா வந்து பொருளியை கிளப்புறாங்க.
அப்படியா? இன்னைக்கு கூட வந்துட்டு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாரு, சென்னையில் 2 பேர், பெங்களூரில் 2 பேர் அப்படிலாம்.
ஆமாம், இங்கே வந்து அப்படியா?
உண்மையோ பொய்யோ யாருக்கு தெரியும்?
ஆனால் அந்த அண்ணா சொல்லியிருந்தாங்க, நார்மலாகவே இந்த டைமில் வந்துட்டு சைனாவில் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப லோ ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு நிமோனியா, அப்புறம் நார்மல் இந்த ஃப்ளூ இதெல்லாம் வந்துட்டு இருக்கும்.
ம்.
அதுதான் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி இங்கே எல்லாருக்கும் கோல்டு ஃபீவர் தான் இருக்கே தவிர மித்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த அண்ணா வந்துட்டு சொல்கிறாங்க.
எதுவும் இல்லை.
சும்மா எல்லாரையும் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு பயமுறுத்தாதீங்க, உங்களுக்குலாம் வேறு வேலை இல்லையாடா அப்படி சொல்லி அசிங்கமாக வந்து திட்டியிருந்தாங்க.
பயமுறுத்துறாங்க. ம்.
தெரியல உண்மை என்னன்னு.
தெரில, பார்ப்போம். கவர்மெண்ட் என்ன சொன்னால் தான் தெரியும், நமக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், ஆனால் இங்கே பெங்களூர்லலாம் இருக்குது அந்த மாதிரிலாம் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. என்ன கதையோ தெரில. சும்மா இருக்கிறவங்களையும் கொரோனா கொரோனா சொல்லி அமுச்சு விட்ருவாங்க போல். இப்போ புது வைரஸ், அதுக்கு நியூவாக ஒரு நேமெல்லாம் கொடுத்தெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் அப்படி இல்லை, சும்மா சொல்கிறாங்க, ஃபேக்காக வந்துட்டு இந்தியாவில் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு அந்த அண்ணா சொல்லியிருந்தாங்க.
கவர்மெண்ட் சொன்னால் தான் தெரியும், நமக்கு தெரியாதுல்ல.
ஓ, ஐ சி. சரி, இப்போ நீங்கள் வந்துட்டு ஸ்கூலுக்கு எந்திரிச்சு கிளம்புங்க.
கிளம்பியாச்சு, அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு.
நீங்கள் முடிச்சிருவீங்களா சாரே?
முடிச்சிருவேன்.
முடிச்சிருவீங்களா? வெளியில் வந்தால் தானே முடிக்க முடியும்.
ஆமா.
எங்கே வெளியில் வர்றது இந்த குளிரில்? அப்புறம் லஞ்சுக்கு மஷ்ரூம் 65, உருளைக்கிழங்குல கூட்டு. எனக்கு பன்னீர் சாண்ட்விச்சும் ரெடி. உள்ளே வந்து மசாலா வந்துட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. Bye bye
Bye bye.
bye bye.
Bye bye.
அப்பா வேணா ஸ்கூலுக்கு கூட்டு போறியா?
இல்லை, அப்பா அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்கன்னா என்னைய ட்ராப் பண்ணிட்டு.
அப்போ அப்படியா? Bye bye.
Bye bye.
எப்படி இருக்கு மக்களே?
சூப்பராக இருக்கு.
நிஜமாவா?
ம்.
அது பேர் என்ன?
இது watermelon and strawberry ice cream mixed.
தனிஷோட favourite பாப்சிக்கிள்ஸ்.
நான் சின்ன குழந்தையில இருக்கும்போது டெய்லி செய்வேன் எனக்கு. ஆனால் டெய்லி இல்லை, ஒன் டே மறந்தேன்.
அவனுக்காக தான் செஞ்சு வச்சேன். ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஆமாம்.
இது எத்தனாவது?
ஃபோர்த்.
ஃபோர்த்தா?
ஆமாம்.
என்ஜாய்,
இல்லை, தேர்டு.
Super enjoy.
ம்.
இப்போ ஈவினிங்கில் இங்கே வந்துட்டு படுபயங்கரமான ஒரு வேலை போயிட்டுருக்கு. என்னென்னா, என்னோடய ஃப்ரிட்ஜு வந்துட்டு இந்த கர்ட் மாஸ்ட்ரோ ஆகும். தயிர் வந்துட்டு வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜுக்கு உள்ள ஒரு சைடில் இருக்கும். இது எனக்கு வாங்கும்போதே வேணான்னு சொன்னதுக்கு பிறகு அது வந்துட்டு இல்லை, அதோட சேர்ந்து தான் வரும், அதை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதே மாடல் இப்போ வந்துட்டு அவன் வந்து தேவையில்லைன்னா கலட்டி டம்மி போட்டுக்கிற மாதிரி கொடுத்துருக்கான். நாங்கள் வாங்கும்போது அந்த ஆப்ஷன் இல்லை.
ஆனால் ஃப்ரிட்ஜு நல்லா இருக்கே, எனக்கு இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும்னு நான் இதை வாங்கிட்டேன். ஆனால் இந்த இது வந்து நான் பெருசாக யூஸே பண்ணலை. எனக்கு இதை எடுத்து கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால நம்மால் அதை கலட்டி வேலை பார்த்துட்ருக்காங்க. அதை வந்து எடுத்துட்டோம், எடுத்து ரெடியெல்லாம் பண்ணிட்டாங்க அதான். ஆனால் அப்புறமா வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதை ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணோடனே அது வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு, இந்த பார்ட் இல்லைன்னு.
அது என்னன்னா கம்ப்யூட்டரு அதை போய் ரீட் பண்ணுது, சிஸ்டம் இல்லைன்னு உடனே முடிய ஆன் பண்ண மாட்டேன் அப்படின்றான்.
ஆமாம், ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ஆன் ஆகலை.
அதான் அவனை ஏமாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
அத்தான் வந்துட்டு எல்லாத்தையும் உடச்சி பார்ட்டு பார்ட்டாக ஆக்கி இப்போ வந்துட்டு அதை ஃப்ரிட்ஜை வந்து அது இருக்கிற மாதிரி ஏமாற்ற போகிறாங்களாமா. பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்ட்டு. ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணால் இந்த மாதிரி தான் வந்துட்டு பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இது எதுவும் ஒர்க் ஆகலை. அந்த கர்ட் மாஸ்டரோட அந்த இது மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஒர்க் ஆகலை, அது வந்துட்டு எரர் காமிச்சிட்ருக்கு. ஆனால் வந்து ஃப்ரிட்ஜ் இப்போ நல்லா ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த இதுதான் வந்து ஆக்குபை பண்ணியிருந்தது. அதுதான் எடுத்து கேட்டேன். ஆனால் பார்த்தா இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அத்தான் எப்படினாலும் சரி பண்ணி தந்துடுவாங்க. அப்படிதானே அத்தா?
தெரியல, பார்ப்போம்.
பார்ப்போமா?
ம்.
கழட்டி பாட்டு பாட்டாக போட்டுட்டு என்ன பார்ப்போம்னா?
எனக்கே ஒன்றும் புரியல, பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஒர்க் ஆகணும்.
பண்ணிட்டாங்க அதான்.
ஆனதாயிரம் இப்போ இது வரைக்கும் பேக்கப் பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ,
இதான் இவன் குப்பை தொட்டியை
இதை இப்போ உள்ளே வச்சு அதை வந்துட்டு மேனேஜ் பண்ணணும்.
இதான் கம்ப்யூட்டர் ஏமாத்துறது.
ஆதவனா கொக்கா அப்படிதானத்தா?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அவ்வளோ ஒன்றும் கிடையாதா?
இப்படி பில்டப் கொடுத்து பில்டப் கொடுத்து
இல்லை அத்தா, இதுக்கும் ஒரு மூளை வேணும்ல. மூளையே இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை. ஆமாம், இருக்குது அப்படி
மண்டை எவ்வளோ பெருசா இருக்கே.
இதுக்கு என்ன பண்ணுறது? பட் சிம்பிளி பேஸ்ட். கத்தி
பாருங்க, உடனே அணு ஆயுதத்தோட வந்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
கத்தி கத்தி அனுமானம் இதெல்லாம் வீடியோவில் போட்டால் தூக்கிடுவாங்க.
நான் வந்து இந்த
இது இந்த பிளேடு கத்தி தான் அணு ஆயுதம், அதுதானே?
ஃப்ரிட்ஜு வாங்கும்போது நான் வந்துட்டு அந்த கடையில் இருந்தவங்க கிட்ட ரொம்ப கேட்டேன், அதை மட்டும் எனக்கு ரிமூவ் பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அது பண்ணவே முடியாது மேம், அப்படி ஆப்ஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அது பண்ண முடியாது. இப்போ நீ புது ஃப்ரிட்ஜை வந்து இப்படி வெட்டணும்னா நீ ஒத்துப்பியா சொல்லு?
ஒத்துக்க மாட்டேன். இருந்தாலும் அவங்க நினச்சா அதை வந்து டம்மி பண்ணி போட்டு கொடுக்கலாம்ல.
நீ இவ்வளோ வருஷம் யூஸ் பண்ணிட்ட, பண்ண முடியாது. அது எப்படின்னா கம்ப்யூட்டரை ரீட் பண்ணி அதில் இருக்கிற சாஃப்ட்வேரை மாற்றணும்.
பண்ண முடியாதா? ம் ம்
அந்த நேரத்தில் யாருக்கு அந்த அளவுக்குலாம் ஃப்ரிட்ஜுக்கெலாம் யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. இப்படிதான் வேற ஏதாவது பெரிய பொருள்னு யோசிப்பாங்க.
ஃப்ரிட்ஜு அப்போ சின்ன பொருள்.
ம்.
ம்
இல்லை, அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் அளவுக்கு யோசிக்கிறதுக்கு சின்ன பொருள் தானே.
Okay okay. Fridge வந்துட்டு என்னோடது ரொம்ப நல்லா இருக்கும், இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜு. இது வந்துட்டு நம்ம வாங்கி ஒரு 4 வருஷம் இருக்கும், அப்படிதானே?
ம்.
ஆமாம், ஒரு 4 வருஷம் இருக்கும்.
கரண்ட் பில்லும் கம்மியாக தான் இருக்கும்.
கரண்ட் பில்லும் கம்மியாக தான் வருது. அதேமாரி பொருள் எதுவுமே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டே போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கும்.
ஓகே, அதுதான் ஹைலைட்.
ஆமாம், எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு வந்துட்டு அதனால ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த கர்ட் மாஸ்ட்ரோ தான் என்னை ரொம்ப நாளாக டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. இடத்த வந்துட்டு அடைச்சிட்டு ஃபைனலாக அவனை தூக்கி வச்சு நாங்கள் சக்ஸஸ்.
அவனை தூக்கி இன்னும் அழகாக பண்ணணும்னா ஸ்டிக்கர் கடைக்கு கொண்டு போய் ஃபுல்லாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணலாம்.
ம் ம் வேணாம்.
தேவையான நல்லா
ம் அத்தை வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், Fridge பக்காவாக ரெடி ஆயிருச்சு.
பால் ஊற்றிச்சா?
இந்த இடம் ஃபுல்லாக இவ்வளோ இடம் வந்துட்டு முன்னாடி எனக்கு வேஸ்ட்டாக தான் இருந்தது. இப்போ இந்த இடம் வந்துருச்சு எனக்கு.